தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு வேற தமிழ் மேல பாசம் வந்துடுச்சு. இல்ல, அவர் திருக்குறள்லாம் சொல்லுவாரு, ஆனா அது திருக்குறளா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதானே தவிர திருக்குறள்லாம் சொல்லுவாரு. புதுசா வேற பிரதமர் கண்டுபிடிச்சிருக்காரு, என்னன்னா தமிழ் தான் மிக பழமையான மொழின்னு இவர் தான் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லணும். அப்படி திடீர்னு பாசம் வந்திருக்கு, எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. எனக்கு நான் தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு வருத்தப்படுறாரு. ஒண்ணு தமிழ், நீங்க எங்களெல்லாம் ஹிந்தி கத்துக்கோ ஹிந்தி கத்துக்கோங்கிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க தமிழ் கத்துக்கோங்க. நிச்சயமா மறுபடியும் இந்த தேர்தலுக்கு அப்புறம் பிஜேபி ஒன்றியத்துல டெல்லியில ஆட்சிக்கு வராது. ஆனால் அப்படி ஒரு விபத்து நேரும் என்றால் இதுதான் இந்தியாவோட கடைசி தேர்தல் என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் யாரும் வந்து ஓட்டு கேட்க மாட்டாங்க. சர்வாதிகாரம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல், சாதாரண சாமானிய மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல், மீனவர்களுடைய உரிமைகள், விவசாய மக்களுடைய உரிமைகள், இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுடைய உரிமைகள், இதையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பிரதமர் தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்த பொழுது வரவில்லை. மிகப்பெரிய பாதிப்பு Thoothukudi யிலும் திருநெல்வேலியிலும் வந்து எட்டி கூட பார்க்கல. நிதி அமைச்சர் அனுப்புனாரு, ஆனா ஒரு ரூபா ஒத்த ரூபா கூட வரல. அந்த நிதி அமைச்சரை கூட்டிட்டு போய் எல்லா இடங்களையும் காட்டியது நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள். அவங்க மனமிறங்கி காசு அனுப்புவாங்க, நிவாரணம் தருவார்கள் என்று நினைத்தால் ஒன்றும் வரவில்லை. இந்த பக்கம் எட்டியே பார்க்கல பிரதமர். ஆனா தேர்தல் வந்துருச்சு, வாரத்துக்கு எட்டு நாள் இருந்தா எட்டு நாளும் தமிழ்நாட்டுல இருப்பார். அந்த அளவுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை பிரதமர் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்கார், சுத்தி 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 வந்து. ஆனா தெரியும், எத்தனை தடவை வந்தாலும் ஒன்னும் ஓட்டு தேராதேன்னு. இருந்தாலும் மூணாவது இடத்துக்காக முயற்சி பண்ணுவோங்கிறதுக்காக பிரதமர் வந்து கொண்டிருக்கிறார். நோட்டாவுக்கு கீழே போய் அவங்களுக்கு வழக்கம், இந்த தடவையாவது மூணாவது இடத்துக்கு முயற்சி செய்யலாம் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு வேற தமிழ் மேல பாசம் வந்துடுச்சு இல்லையா? இல்ல, அவர் திருக்குறள்லாம் சொல்லுவாரு, ஆனா அது திருக்குறளா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவுதானே தவிர.
திருக்குறள்லாம் சொல்லுவாரு. புதுசா வேற பிரதமர் கண்டுபிடிச்சிருக்காரு, என்னன்னா தமிழ் தான் மிக பழமையான மொழின்னு இவர் தான் கண்டுபிடிச்சு நமக்கு சொல்லணும். அப்படி திடீர்னு பாசம் வந்திருக்கு, எனக்கு தமிழ் தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. எனக்கு நான் தமிழ்நாட்டுல பிறக்கலையேன்னு வருத்தப்படுறாரு. ஒண்ணு தமிழ், நீங்க எங்களெல்லாம் ஹிந்தி கத்துக்கோ ஹிந்தி கத்துக்கோங்கிறீங்கல்ல, அதே மாதிரி நீங்க தமிழ் கத்துக்கோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லையே. நம்முடைய முதலமைச்சர்கிட்ட சொன்னா உடனே ஒரு நல்ல ஆசிரியரா பார்த்து நிச்சயமாக அங்க டெல்லிக்கு அனுப்பி வை வைத்திருப்பார். இனிமேல வந்து நீங்க டெல்லியில இருக்க மாட்டீங்க. அதனால எங்க இருக்கீங்கன்னாலும் நீங்க பதவியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் தமிழ் சொல்லி தரதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதனால நிச்சயமாக தமிழ் கற்றுக்கொள்ளலாம், அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா இந்த பக்கம் பிரதமருக்கு திடீர்னு தமிழ் பாசம் வந்திருக்கு.